இல்ல வலையில நடத்துற பாரு.
இந்த வலைத்தளம் நடத்துறான் பாரு
ஆளு சிவனு விஷ்ணு, அவன் மூஞ்சி முகரையும் பாரு.
விஷ்ணுன்னு ஒருத்தன், அவன்லாம் மூஞ்சிய பாரு,
பல பேருக்கு பிறந்த நாய் பேசுதான் பேச்சு. ஒரே எத்து அவனை எத்தி கொண்டு விடுவேன் களவாணி பேல.
நாயே உடனெல்லாம் ஒரே அடி அடிச்சே கொண்டு போடுவேன், எத்தி கொண்டு போடுவேன் அப்படின்னு கண்ட மெனிக்கி என்னை தான் திட்டி கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டல் விடுகிறார் நம்முடைய சிங்கம். நான் சிங்கமா? நான் சொல்ல அவரே சொல்லிக்கிறாருங்க. நான் யார் தெரியுமா? நான் கதற, என்னை பார்த்து கதறேன்னு சொல்றீங்க, நான் கதறல, கொதறிடுவேன்டா உங்களெல்லாம், நான் சிங்கம்டா அப்படின்னு யார் சொல்றா? பசும்பொன் பாண்டியனுங்கிறார், Nikitha பாண்டியன் சொல்றாப்புல. பாருங்க,
கொதறுவேன் எதிரிகளை துரோகிகளை. நான் ஒரு சிங்கம்.
இங்க பாருங்க, அசிங்கம் சிங்கம்னு சொல்லி சிங்கத்தை கேவலப்படுத்தக்கூடாது. காமெடி பண்றதுக்கு ஒரு எல்லை இல்லையா? இப்படியா தான் நான் வந்து சிங்கம், நான் வந்து கொதறிடுவேன் இப்பெல்லாம் பேசுனா அப்புறம் தண்ணி நீ போட்டிருக்கியாப்பா அப்படின்னு கேட்க போறாங்க. அசிங்கம் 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 ஆ கேட்க போறாங்க. வருங்கள் உறவுகளே, நம்ம Nikitha பாண்டியன் வந்து கடந்த ரெண்டு நாளாக வந்து ரொம்ப கதறிட்டு இருக்காப்புல. தூக்கம் இல்லை, தூக்கம் போச்சு. அதுக்கு காரணம் நம்ம thennagam தான். என்னன்னா, Nikitha பாண்டியனை பற்றி சில உண்மைகளை உடைச்சு விட்டோம், தாங்க முடியல. ஐயோ உண்மையை உடைக்கிறானே, கேஸில் நம்மளும் சேர்த்துருவாங்களோ அப்படின்னு Nikitha பாண்டியன் கதறிட்டு இருக்காப்புல. பாருங்கள், இதெல்லாம் பற்றி கொஞ்சம் விரிவாக பேசணும். நம்மளுக்கு கொலை பண்ற விட்டுருக்காருல, அதை பற்றி பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. Nikitha பாண்டியனை நீங்கள் வந்து பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? தென்னகத்தை சப்ஸ்கிரைப் செய்துகள், அந்த பெல்லை தட்டுங்க. பெல்லை தட்டினீங்கன்னா ஒரு ஆள் அப்படின்னு ஒன்று வரும், அதை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நம்ம Nikitha பாண்டியன் அவர்களை பற்றி போடக்கூடிய எல்லா வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டு காணொலி வெளியிட்டிருக்கோம் இந்த Nikitha பாண்டியனை பற்றி. அது யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கனெக்ட் ஆகும் எளிமையாக. புதிதாக நம்ம வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் பரவாயில்ல, எப்படி பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் சொல்கிறேன், உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் பார்க்க நினச்சிங்கன்னா பார்த்துட்டு வாங்க. ரெண்டு வீடியோ வெளியிட்டிருக்கோம், நீங்கள் போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அடுத்தடுத்த வீடியோவில். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த நம்ம Nikitha பாண்டியன் எதுக்கு இந்த அளவுக்கு கதறாப்புல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருப்புவனம் அஜித்குமார் அவருடைய கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட அந்த கொலைக்கு காரணமாக இருந்த Nikitha அப்படிங்கிற அந்த பெண்மணி, அந்த பெண்மணி ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே பல பேரை ஏமாற்றி பண மோசடி செய்திருக்கிறது. அந்த பண மோசடி செய்த பஞ்சாயத்து என்பது pasumpon pandiyan என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர்கிட்ட வருது பஞ்சாயத்து பண்றதுக்கு. அப்படி pasumpon pandiyan என்ற ஒரு நபர்கிட்ட போகும்போது பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த நபர்கள்லாம் போயிட்டு pasumpon pandiyan இருந்திருக்காங்க, நின்றுருக்காங்க. அப்போ pasumpon pandiyan அலுவலகத்தை வச்சு என்ன சொல்லியிருக்காப்புல, ஒரு pasumpon pandiyan நல்லா கேளுங்க, ஒரு pasumpon pandiyan என்ன சொல்லியிருக்காப்புல, பணம்லாம் Nikitha தரமாட்டாங்க, உங்க உங்களால் முடிஞ்சதை படிக்கங்க, அவங்களால முடிஞ்சதை அவங்க படிக்கிறாங்க, கிளம்பு கிளம்பு அப்படின்னு பேசி அனுப்பிச்சிட்டாப்புல. நல்லா கேட்டுக்கோங்க, பேசி அனுப்பிச்சிட்டாப்புல.
இப்போ நமக்கு என்ன கேள்வியா இருக்கு, இது நடந்திருக்கு, சம்பவம் நடந்திருக்கு. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே ஒரு ஒரு ஏமாற்று பேரொழிங்கிறது எல்லாரும் தெரிஞ்சிருக்கு. அப்போ அது எப்படி ஏமாத்துதுன்னு பார்த்தா, தலைமைச் செயலகத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காப்ல அப்படின்னு சொல்லி தான் அந்த Nikitha அப்படிங்கிற அந்த பொண்ணு, அந்த அந்த ஆண்டி வந்து ஏமாத்திட்டு எல்லாத்தையும். அப்போ இதற்கு பின்புலத்தில் யாரெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த பசும்பொன் பாண்டியன்ற ஒரு நபர் வராங்க. அது யாருங்கிற தூசிட்டு எடுங்க, அந்த வழக்கையும் திருப்பி தூசிட்டு எடுக்கணும், சிபிஐ இதெல்லாம் விசாரணைக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம காணொலி பதிவிடுறோம். இப்போ யாருக்கு என்ன பிரச்சனைனா, இந்த pasumpon pandiyan யாரு அப்படிங்கிறத நம்மளே சொல்றோம், வெளிப்படையாக சொல்றோம். அதுக்கு எப்படி சொல்றோம்னா, பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட வந்து நம்ம தொடர்பு கொண்டு இந்த pasumpon pandiyan இருக்காப்புல, நம்மளை பத்தி கதறிட்டு இருக்காருல்ல, இந்த பசும்பொன் பாண்டியனுடைய புகைப்படத்தை அனுப்பி இவர் தான் அந்த பசும்பொன் பாண்டியன், வேற யாருமா அப்படின்றதுக்கு இவர் தான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நேரடியாக போயிட்டு நீங்க பாதிக்கப்பட்டவர்கள் கேட்கும்போது இவர் தானே கேட்கும்போது அப்போ இவர் தான் அப்படிங்கிறாங்க. இல்லை வேற பசும்பொன் பாண்டியங்கிறாங்க, இல்லை இல்லை இவர் தாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வச்சு இந்த pasumpon pandiyan தான் அந்த pasumpon pandiyan என்பதை நம்ம உறுதியாக ஆணித்தரமாக சொல்லி காணொலி வெளியிட்டோம். இதுதான் இந்த Nikitha பாண்டியனுக்கு வளைச்சிருச்சு. இனிமே இந்த pasumpon pandiyan என்ற இந்த நபரை pasumpon pandiyan என்று சொல்லாதீர்கள், Nikitha பாண்டியன் Nikitha பாண்டியன் என்றே சொல்லுங்கள். ஏன்னா பசும்பொன்கிற அந்த ஊர் பேரை சேர்த்து, அந்த புனித ஸ்தலத்தை சேர்த்து, அந்த புனிதத்தனமாக இருக்கக்கூடிய பசும்பொனுக்கு கெட்ட பேர் உருவாக்கிடக்கூடாது. எவ்வளவு புனிதமான ஒரு பேர், அதை போய் சேர்க்கலாமா அப்படி? அதனால சேர்க்க வேணாம், விட்டுருவோம், Nikitha பாண்டியன் என்று நம்ம சொல்லுவோம். இந்த Nikitha பாண்டியன் இந்த ஊர் பேரை பின்னாடி சேர்த்து வச்சுக்கிட்டு நான்லாம் யார் தெரியுமா, இவ்வளவுதான் அவன். இருந்தாலும் எதுக்கு மரியாதை இல்லாமல் பேசுறேன்னா, அந்த என்ன மரியாதை இல்லாமல் பேசுறான். நீ எல்லாம் ஒரு ஆளா மூஞ்சிய பாருங்கடா, ஏண்டா எரும மாட்டை பண்ணி நாயே அப்படின்னு திருப்பி எனக்கு சொல்ல தெரியாம இல்லை, பெரிய மனுஷங்கிற ஒற்றை காரணத்திற்காக மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன். என்ன புரியுதா உனக்கு? என்ன நீ இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். இங்கே பாருங்கப்பா, அது நான் கிடையாது, நீங்கள் தவற தேவையில்லாமல் அவதூறு பரப்பிட்டு இருக்கீங்க, தேவையில்லாம வேலை பண்ணுறீங்க, நான் இல்லைப்பா. அதற்கு மேலே சிபிஐ முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டோம், நோ ப்ராப்ளம் அப்படின்ட்டா முடிஞ்சுச்சு. நம்ம ஓகே பெரிய மனுஷன்பா, பெரிய மனுஷன் நடந்துக்கிட்டாரு அப்படின்னு நம்ம கடந்து போயிருப்போம், ரைட்டா? ரைட்டு. ஆனால் அதை செய்யாமல் இந்த கிழக்ககமோ மேற்ககமோ ஒருத்தர் இருக்கான் நம்ம சேனலை, அவன் பேரோட சொல்ல மாட்டேன், டேய் நீலாம் எனக்கு ஆளாடா என்ன நம்மள சொல்றாப்புல, தென்னகம்ங்கிற பேரை சொல்ல மாட்டாப்லையா. இதற்கு முன்பாக பேசின ஒரு பேட்டியில சொல்றாரு, கிழக்ககமோ மேற்ககமோ வடக்ககமோ ஒருத்தர் இருக்கான் அப்படின்றாப்புல. அடுத்து நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் என்ன சொல்றாப்புலனா, இந்த விஷ்ணுன்னு ஒருத்தன் வலைத்தளம் நடத்துறான், அவெல்லாம் மூஞ்சப்பாரு, யாரா நீ, ஆ உன்னெல்லாம் மூஞ்ச உடச்சிருவேன், அதாவது மூஞ்சப்பாரு நாயே, எத்தனை செத்து போயிருவாடா, கொன்று வேண்டாம் அவனைய, எத்தியே கொண்டு வேண்டா அப்படின்னு கொன்றுவேன், எனக்கு கொலை மிரட்டல் விடுறாப்லையாம், எத்தியே கொன்றுவாப்லையாம். பெருசு உங்க வயசு என்ன, என் வயசு என்ன? நான் எவ்வளோ பண்பாக பேசிட்டு இருக்கேன், எவ்வளோ நாகரிகமாக பேசிட்டு இருக்கேன், மரியாதை குறைவாக உங்களை பேசுறேனா? ஆ நீங்கள் முதல்ல மரியாதை இல்லாமல் யாரையும் பேசாதீங்க, நான் seeman அவர்களை பேசாதீங்க. விமர்சனம் பண்ணலாம், இத்தனை பேர் பண்ணிட்டு இருக்காங்க, அது போல நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு மரியாதை இல்லாமல் போடா வாடா அவனே இவனே அப்படின்னு கெட்ட கெட்ட வார்த்தை பேசுவது, அம்மா அப்பா பற்றி பேசுவது, இந்த மாதிரிலாம் பேசாதீங்கன்னு சொல்லி தான் நம்ம வீடியோவே பேசியிருக்கோம். ஆனால் நீ என்ன பண்ற, அப்படிதான் பேச வேண்டாம், நாயே உன்னை கொன்றுவேன், எத்தி கொன்றுவேங்கிற, நீ கொன்றுவியா? நீ கொன்றியா?
வழக்கறிஞருங்க, ஒரு வழக்கறிஞர் பார் கவுன்சில் எனக்கு எல்லாம் எல்லா மட்டும் கான்டாக்ட் இருக்கு, உனக்கு கான்டாக்ட் இருக்கு. நீ பத்து வருஷமா இருக்க, நானும் அத்தனை வருஷமா இருந்தா எனக்கு அவ்வளோ கான்டாக்ட் இருக்கும். நீ வந்து நாற்பது வருஷம்னா நான் வந்து பத்து வருஷம் தான் இல்லைன்னு சொல்லல அரசியலுக்குள்ள. நீ அத்தனை வருஷமா இருந்தனால உனக்கு அத்தனை கான்டாக்ட் இருக்கு. அது மட்டுமா, திமுக நக்கி பழச்சிட்டு இருக்கீல, அண்டி ஒண்டி பழச்சிக்கிட்டு காலை பிடிச்சிக்கிட்டு திமுக எதிர்க்காம விமர்சனம் பண்ணாம ஐயா அப்படின்னு நிஜமானே அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு பிச்சை எடுத்து நிக்கிறடா. அப்படிதான் உனக்கு இருக்கும். ஆள் கூட்டம் இருக்கும், க்ரௌட் இருக்கும், பெரிய நெட்வொர்க் இருக்கும். நம்ம அப்படி நேர்மையாக நிற்கக்கூடியவங்க, யார்ட்டையும் போய் இது பண்றது கிடையாது. நேர்மையாக இன விடுதலை மக்கள் பிரச்சனை அப்படின்னு நிற்கக்கூடியதுனால சின்ன பையன் அப்படின்றதுனால எனக்கு சின்ன நெட்வொர்க் தான் இருக்கும். அதெல்லாம் நீ பெரிய பருப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். நெட்வொர்க் இருப்பதில் உனக்கு நீ பருப்பு தான். நான் இதே நாற்பது வருஷம் கழிச்சு அதே நெட்வொர்க் எங்களுக்கு உருவாகும், ரைட்டா? அது இங்கே டிபேட் கிடையாது. எனக்கு எவ்வளோ பேர் தெரியும், நான் யார் தெரியுமாங்கிறதான் டிபேட் கிடையாது. நீ அந்த பசும்பொன் பாண்டியனா ஆமாவா இல்லையா? சே எஸ் ஆர் நோ. இல்லையா? இல்லைன்னு சொல்லு. ஆமானா ஆமா பண்ண அது விசாரணைக்காண்டி வந்தாங்க அப்படி முடிச்சிடலாம். அதை விட்டுட்டு ஏன்னா கொன்று முடுவேன், எத்தி முடுவேன், அது பிடுங்கிடுவேன், மூஞ்ச பாரு இதை பாருன்னா நீ என்ன பெரிய மயிர் நினைப்பா உனக்குலாம்? நான் கேட்குறேன் ஐயா, நீலாம் வழக்கறிஞரா? முதல்ல வழக்கறிஞர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த ஆள் பேசுவது சரியா? எத்தி கொண்டு போடுவேன் அப்படின்னா விமர்சனத்தை தாங்க முடியல. அப்ப நீ இவ்வளவு விமர்சனம், நான் சீமான் நான் சீமான் அவர்கள் மீது அவ்வளவு காட்டமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்த, அது என்ன ஒருமையை பேசிட்டு இருந்த? டே சீமான் நாயன் பேசினேடா, எச்சக்கன நாயே, அப்ப அது பேர் என்னடா, எரும மாட்டு சினப்பணி மாதிரி இருக்கே அப்படின்னு எனக்கு பேச தெரியாம இல்ல. பெரிய மனுஷன்றக்காண்டி நான் என்னைக்கு மரியாதை கொடுப்பேன். எங்க அண்ணன் சீமான் அவர்கள் என்னை அப்படிதான் வளர்த்துருக்காரு, அப்படிதான் பேசுறேன்னு சொல்லி வளர்த்துருக்காரு. திருப்பி என்ன பேச தெரியாம இல்ல. இப்ப நீ பேசுறதுலாம் இந்த நபரை எவனா வக்கீல்னு சொன்னா நம்புவாங்களா? இவர் வழக்கறிஞர் என்று சொன்னால் ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களுக்கும் கெட்ட பேரு. ஏன்னா அவ்வளவு கேவலமாக பேசக்கூடிய ஒரு நபர், மூன்றாம் தர நான்காம் தர நபர் போல ஆபாசமாக பேசக்கூடிய ஒரு நபரை வழக்கறிஞர் லிஸ்ட்ல சேர்க்க முடியாது. இவர் என்னத்தை பேசுறாருன்னு சொல்லி மைக்கு நீட்டி பேட்டி எடுக்கிறீங்கன்னு தெரியல யூடியூப் சேனல்லாம். ஆ இப்படி ஆபாசமா பேசுறாருன்ற கண்டி எடுக்கிறீங்களா? கத்துறது கண்ணு திட்டுறது வேற ஒண்ணும் இல்லை, இருந்தாலும் எதுவுமே பேச மாட்டாரு. ஈவராமசாமி என்ன கிழிச்சிருக்காருங்கிறத சொல்லணும், பேசுவா. ஈவராமசாமி சமூக நீதி என்ன புடுங்கினா பேசுவோமா? வரியா டிபேட் பண்ணுமா? உன் வயசு நாற்பது வருஷம் அனுபவம் இருக்கட்டும், என் வயசு பத்து வருஷம் அனுபவமா இருக்கட்டும், அரசியல் வா விவாதம் பண்ணுவோமா? தமிழ் சமூகத்துக்கு ஈவராமசாமி புடுங்கி தந்தது என்ன பேசுவோமா? சாதி ஒழிப்பிற்கு ஈவராமசாமி புடுங்கினது என்ன பேசுவோமா? நீ எதுக்கு முதல்ல பசுமூணு பேரை வச்சிருக்க பின்னாடி அதை பேசுவோமா? சாதி பின்புலத்தை காட்டுறாங்களா? ஏய் அதெல்லாம் நீ வேற என்ன பசுமொன்னு வச்சாலே நான் இந்த சமூகம்னு தெரிஞ்சிடும். அதுக்கு தான் நாங்கள் அப்படி கிடையாதுப்பா. நீ அதை வைத்துக்கொண்டு சமூகத்திற்கு நல்லது செஞ்சா மகிழ்ச்சி உண்மையிலேயே. பசும்பொன் ஊ முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு எப்படி எழுத போறாங்கன்னா, ஊர் பேரோட வருதுன்னா அவர் தன் சமூகத்திற்கு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா தெய்வ திருமகனார் நன்மை செய்தார். நீ எப்படி செய்றியா? அதே போல டூப்புங்கிற பேர்ல நீ குரூப்ல டூப்பு, சத்தியமா சொல்லி நீ குரூப்ல டூப்பு, எந்த ஒரு அடிப்படையுமே இல்லாம அந்த பேரை பயன்படுத்துறதுக்கு துளியும் தகுதி இல்லாத நபர் தான் நீ. தயவு செஞ்சு பயன்படுத்தாத. Nikitha ங்கிற வேணா பயன்படுத்திக்கோ. ஏன் கதற நீ? அதுல ஒரு சொல்றாப்புல பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல Nikitha வந்து என்னை சந்திச்சிச்சு அப்படின்னா நான் ஒரு வழக்கறிஞர், இவங்க சொல்றபடி பார்த்தா யாரு இப்போ இது யார் சொல்றான்னா நம்ம பாண்டியன் சொல்றாப்புல ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல Nikitha அவர்கள் வந்து எங்களை சந்திச்சாங்கன்னா இவங்க சொல்றபடி வச்சு வச்சுக்கோமே, சந்திச்சா கூட அப்ப நான் ஒரு வழக்கறிஞர் தானடா, வழக்கறிஞராக இருந்தால் எல்லாரும் சந்திக்க தானே செய்வாங்க, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறாப்புல. பண்ணி மாதிரி பேசக்கூடாது, பண்ணி பேசாது, பண்ணி பேசுனா எப்படி இருக்குமோ அது மாதிரி உட்காந்து பேசிட்டு கூடாது அப்படின்னு உங்களை பண்ணின்னு சொல்லி ஒப்பிட விரும்பல. பன்றிக்கு அசிங்கம் வலிக்குதா? மற்றவங்களை உருவ கேலி பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்புறம்? ஆ பெரிய மனுஷன் பார்த்துட்டு இருக்கேன், நான் சொல்றேன் வெறியார் எனக்குலாம் வெறிய பெரிய மனுஷன் பார்க்குறேன். எங்கள் அண்ணன் என்னை திட்டுவார், ஏன்டா பெரிய மனுஷன் மரியாதைலாம் பேசுற அப்படிம்பாரு. உண்மையிலே சொல்லுவார். அதுக்காக தான் ரொம்ப மரியாதை பேசிட்டு இருக்க வேண்டியிருக்கு. நீ கெட்ட வார்த்தை பேசுற, அவனே இவனே அப்படி இப்படி பேசுற, எனக்கு பேசுறியாம இல்லை. நானும் நான் யோக்கியம் நினைக்காதீங்க, கேவலமாக கேட்பேன் நான் கெட்ட வார்த்தைலாம் அவ்வளோ வரும். naam tamilar katchi யில் இருக்கேன், இப்படி பேசக்கூடாது அப்படின்றக்காக இருக்கும், சத்தியமா இருக்கும். இல்லைன்னா பச்சை பச்சையா வண்ட வண்டையா கேட்பேன் நான். பெரிய மனுஷன் பார்க்க மாட்டேயா நீ பேசுற வச்சுக்கலாம், மூஞ்சியை பாருங்க, ஏன் மூஞ்சிக்கு என்னையா, ஏன் மூஞ்சி நல்லா தான் இருக்கு. இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வரும், இருந்தாலும் எனக்கு காண்டாகுதுங்க, அதான் போகிற போக்கில் ரெண்டு கிளி கிழிச்சு போகலான்னு சப்ஜெக்ட்டுக்கு வரும். அது சொல்றாரு, வழக்கறிஞராக இருந்தால் எல்லாரும் பார்க்க தானே செய்வாங்க, அப்படி இவங்க சொல்றபடி பார்த்தா கூட இதுல என்ன தப்பு இருக்குங்கிறாப்புல. இப்போ அங்கே அந்த இதுக்கே வருவோமே. நீ இல்லை ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டா கூட, ஒரு பேச்சுக்கு பசும்பொன் பாண்டியன்கிற ஒரு வழக்கறிஞரை Nikitha பாண்டியனோ இவங்களும் வந்து சந்திச்சா கூட என்ன தப்பு இருக்கு கேட்கலாம், சரிதானே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அதான் இல்லை, Nikitha யாரு? Nikitha பல லட்சங்களை வாங்கி ஏமாற்றம் செய்த, மோசடி செய்த ஒரு மோசடி பேர்வழி. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க யாரு? மக்கள். அவங்க யாரு? பாதிக்கப்பட்டவங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து முறையிடுறாங்கன்னா ஒரு சரியானவன் என்ன செய்வான்? பாதிக்கப்பட்ட மக்கள் மட்டும் நிற்பான். இவர் வழக்கறிஞர் வேற இந்த லட்சணத்துல. நீ உண்மையிலே வழக்கறிஞர் இருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்ப? ஒரு கேஸை போட்டு பெரிய ஆக்குறேன், Nikitha பண மோசடி செஞ்சிச்சு, பாதிக்கப்பட்ட மக்கள், கஷ்டப்படக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பக்கம் நின்று நிக்கிதாவிற்கு எதிராக நீ வழக்காடி இருக்கணும். செஞ்சியா? என்ன பண்ண நீ? பஞ்சாயத்து பண்ணி அனுப்பி வச்ச. கேட்டா என்ன சொல்லுவ? இன்னைக்கு பெரியாரின் பேரை நாங்க அண்ணாவின் வழி வரக்கூடியவர்கள். இந்த உருட்டு தானே உருட்டுறீங்க. அன்னைக்கே ரெண்டாயிரத்தி பதினொன்னு இது உண்மை நட இது உண்மையாக நடந்துருச்சுன்னா அந்த சப்ஜெக்ட் படி வந்தா கூட நீ அன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் மக்கள் நிக்கல. அந்த நீ இருந்து நீயா இல்லைங்கிறது இப்ப நீ சொல்றபடி பார்த்தா உருட்டுற, நீ தான் இருப்ப, பொய் சொல்லாத. இந்தா இல்லை அவங்க எல்லாம் உடனே தான் சொல்றாங்க, ஆதாரம் இருக்கு, காணொலி ஆதாரம் இருக்கு, எல்லாரும் உடனே தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இல்லை நொல்லனா பேச்சை டைவர்ட் பண்ணி விடுறியா? நீ ஏன் கதற? நான் கேட்கிறேன், நீ இல்லைனா இவ்வளவு கதற வேண்டிய தேவையில்லையே. பெரிய மனுஷ தன்மையாக எளிமையாக இல்லைங்க நான் அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்க, நான் வேறங்க, அது ஏதோ தேவையில்லாம வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு போயிடலாம்ல. போயிடலாமா இல்லையா? எதுக்கு இந்த கதறல்? அங்கேதான் சந்தேகமே வருது, அங்கேதான் எல்லாருக்கும் சந்தேகம் வருது, இந்த பசும்பொன் பண்ணி தான் அந்த பசும்பொன் பண்ணிதான் அப்படின்னு. மாரிதாஸ் சொல்லிட்டாப்ல இந்த ஆளை கைது பண்ணணும் அப்படின்னு. உடனே மாரிதாஸ் என்ன எப்படி சொல்லுவே, ஏய் மாரி அப்படின்னு மாரிதாஸ் பக்கம் பாயிறது. நீ ஏன்பா பதற? குற்றமுள்ள நெஞ்சு குரு இருக்கும், நீ உனக்கு என்ன உனக்கு என்ன குரு இருக்குதா? அப்ப நீ தானா ஒத்துக்கிறியா?
ஆ? பெரிய மனுஷன் தான் என்னென்ன பேச நினைக்கக்கூடாது. வழக்கறிஞர்னா வழக்கறிஞர், பெரிய மனுஷன், கட்சி தலைவருங்கிறீல, அது மாதிரியா பேசுற நீ? சீமானான பேரு சீமான் தான். சைமன் சொல்றது எந்த மாதிரி எச்சத்தனமான பேச்சு இதுனா? நீ என்ன சீமானுடைய பேரை சீமான் இல்லை சைமன்கிறியா? நான் திருப்பி சொல்றேன், உனக்கு இனிமேல் அடமொழி வந்துங்க பசும்பொன் கிடையாது, pasumpon pandiyan கிடையாது, நீ Nikitha பாண்டியன். நீ சொன்னில சைமன் சொல்லிலடா, நான் உனக்கு திருப்பி சொல்றேன்டா. நீ மரியாதை பேச பேச நீ அப்படித்தானே பேசுற, நீ கொன்று எத்தி விடுங்கிறீல. நான் திருப்பி சொல்றேன், Nikitha பாண்டியன், Nikitha பாண்டியன், Nikitha பாண்டியன். இனி Nikitha என்றாலே அந்த பாண்டியன் என்ற சொல்லாடல் வரும் அப்படின்ற அளவுக்கு மக்கள் மத்தியில் உருவாக்குறேன் பாருங்க. Nikitha பாண்டியன் வெறியாகிறியா? ஆகு, வெறியாகு Nikitha பாண்டியன். கடுப்பாகுதா? மரியாதை பேசியிருந்தீங்கன்னா மரியாதை நம்ம போயிருப்போம். இந்த மிரட்டுறது உருட்டுறது இதெல்லாம் வேற எங்கேயும் வச்சுக்கணும், புரியுதா? நீங்க இல்லை எல்லா இடத்துக்கும் ஆளுங்க, நான் அதெல்லாம் நினைக்கல. நாங்க டென்ஷன் நம்ம தான் பேசுவோம் போல. அப்புறம் இந்த அளவு நம்ம பேசக்கூடாது பார்க்குறேன். பாருங்கள் உறவுகளே, இந்த கும்பல் திராவிட கும்பல், திராவிடத்துக்கு சொம்படிக்கக்கூடியவங்களாம் எந்த அளவுக்கு இருக்காங்கிறத பார்த்துக்குங்க, பார்த்துக்கங்க, தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கங்க. இந்த காணொலி காலத்துக்கு ஷேர் பண்ணி இந்த Nikitha பாண்டியனுடைய பாண்டியனுடைய லட்சணம் என்னங்கிறத பகிர்ந்து விடுங்க. பார்க்கலாம், மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். வரப்பாண்டியா.